கரூர் அரவக்குறிச்சி.
வா கரூர் அரவக்குறிச்சி அம்மா.
உன்னுடைய இங்கிட்டு உட்காருதை. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன், உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அரைஞ்சேன். கருப்பசாமி உத்தரவிட்டு நான் பல தொந்தரவுக்கு ஆளாயிட்டேன். மனசுல நிம்மதி இல்லை. உயிரோட இருக்கலாமா சாவலாமா, இந்த ரெண்டும் கட்டம் இதுல கருப்பசாமி இங்க இருக்குது. இன்னைக்கு எம்மதமும் சம்மதமானவர் கருப்பசாமி, எல்லா மதத்துக்கும் உள்பட்டவர் கருப்பசாமி. அவர்கிட்ட போய் முறையிடலாம் அப்படின்னு கேட்க வந்திருக்கிறார். உண்மைன்னா உண்மை, பொய்ன்னா பொய்ன்னு சொல்ல பொய் தொட்டு வந்துருப்போம். தொழில் அப்படின்னு பார்த்தாலும் ஹோட்டல் தொழில் வரணும். அதான் சொல்றேன், நீங்க தொழிலும் வந்து சிறு சிறு வியாபாரமும் வந்திருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டீங்க. இருந்தாலும் கருப்பசாமி இப்ப அது தொழில் அப்படின்னு பார்த்தாலும் எல்லாம் பிரச்சனையா இருக்குது. நல்லபடியா அதை மீட்டு கொடுக்கணும். எனக்கு எல்லாம் கை விட்டுட்டாங்க.
கொஞ்சம் பேசாம.